எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு கனடாவில் மதர்ஸ் டே. ஸோ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லா அம்மாமாருக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. நேற்றைக்கு நான் போஸ்ட் பண்ணின வீடியோ தான் இந்த முதலாவது யூடியூப் வீடியோ இந்த சேனலில். ஸோ அதை சப்போர்ட் பண்ணின எல்லாருக்குமே மிக்க நன்றி. நீங்கள் சப்போர்ட் பண்ணதால எனக்கு ஒரு ஆர்வம் வந்துட்டு இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு செய்யணுமென்று. ஸோ நான் அப்படி செய்வேன். அதால் நீங்களும் எனக்கு நான் இனி போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனை அமுத்தி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி சரிங்கன்னா நான் சொன்ன மாதிரி எனக்கு இன்னும் நிறைய ஆர்வம் வந்து நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ சப்போர்ட் பண்ணின எல்லாருக்குமே நன்றி. இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன வீடியோவும் இங்கே பாருங்க வாத்துகளை, ஐயோ பக்கத்தில் ஏன்னா வாத்தண்டா பாயம். ஸோ இந்த நிறைய வாத்துகள் எல்லாம் க்ராஸ் பண்ணி கொண்டு போயினா அப்போ நான் நேராக நடக்க பயமாக இருக்குது. சைடில் போயிருந்தே நான் கதைக்க போகிறேன் இப்போதைக்கு. இன்றைக்கு இந்த ரெண்டாவது வீடியோக்கு என்னத்தை பற்றி கதைக்கலாம்னு யோசிச்சு கொண்டு இருக்கலாம். புத்தரண்ட பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கிளை நான் பார்த்தேன். நான் அப்போ அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைச்சேன். நான் நான் ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் நான் எல்லா மதத்தையுமே எல்லாத்த நம்பிக்கைகளையுமே நான் மதிக்கிறேன். நான் எனக்கு நான் எல்லாத்த பற்றியும் வாசித்து தெரிஞ்சு கொள்வது சரியான விருப்பம். அப்போ நான் அதை வாசித்து தெரிஞ்சு கொண்டு உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணலாம்னு தான் இன்றைக்கு இந்த வீடியோ நான் செய்கிறேன். இங்கே நான் நடந்தோன்று கேட்கல ஒரு ஆமையை பார்த்துட்டு, நான் ஒரு நாளுமே இங்கே ஆமையை கண்டதில்லை, முதல் தரம் காண்றேன். புத்தரண்ட பிறந்த நாளை ஒவ்வொரு நாட்டிலையும் வேறு வேறு தியதியில் வேறு வேறு விதமாக தான் கொண்டாடுவினம். அப்போ எப்படி எல்லாம் அவை கொண்டாடுவினம் தான் நான் இன்றைக்கு கதைக்க போகிறேன். முதலாவதாக நான் சவுத் கொரியாவில் எப்படி கொண்டாடுறவேன்னு தான் கதைக்க போகிறேன். சவுத் கொரியாவில் புத்தரண்ட பிறந்த நாளுக்கு தேசிய விடுமுறை. அப்போ எல்லாருக்குமே அது ஒரு ஹாலிடே. இது என்னென்னு அந்த ஹாலிடேயில் செலிப்ரேட் பண்ணுற வேண்டாம், ரோடுகள்லையும் புத்தர் கோயில்களிலையும் வந்து பேப்பரில் விளக்கு செய்து ஒரு தாமரை ஷேப்பில் தான் விளக்கு செய்து அவை அதில் கொழுவி அலங்கரிப்பினம் அவைக்கு. மற்றது இந்த நாளில் வந்து எல்லா புத்தர் கோயிலிலையும் டீயும் சாப்பாடும் ஃப்ரீயாக கொடுப்பினம் வேறு எல்லாருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து என்னான்னு கொண்டாட வேண்டாம், ட்ரெடிஷ்னல் கேம்ஸ் எல்லாம் விளையாடி ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ஆடி அப்படித்தான் எல்லாருமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறவ சவுத் கொரியாவில்.
ரெண்டாவதாக நான் எந்த நாட்டை பற்றி கதைக்க போகிறேன்னா சைனா. சைனாவில் அவ என்னென்னு கொண்டாடுவினம்டா ஒரு குழந்தை ஷேப்பில் இருக்கிற புத்தாவை தான் எடுப்பினம். அந்த குழந்தை ஷேப்பில் இருக்கிற புத்தா வந்து அவட்ட ரைட் ஹேண்ட் வந்து மேலுக்கு, இந்த விரல் மேலுக்கு பாயிண்ட் பண்ணி கொண்டிருக்கும். மேலுக்கண்டா வானத்தை பாயிண்ட் பண்ணுறதுக்கு சமம். லெஃப்ட் ஹேண்ட் வந்து கீழுக்கு பாயிண்ட் பண்ணி கொண்டிருக்கும், அது வந்து பூமிக்கு பாயிண்ட் பண்ணுறதுக்கு சமம். இந்த புத்தாவை எடுத்து ஒரு வாசனை நிறைந்த புனித நீர் எடுத்து அதில் குளிக்க வாத்து தான் சைனாவில் செலிப்ரேட் பண்ணுறவ. உதயன் இப்படி சேர வேண்டா அவை நம்பினம் புத்தர் பிறந்த உடனே என்ன சொன்னவரண்டா அவருக்கு மறுபிறப்பு இல்லையண்டு. அப்படி சொன்ன உடனேயே சொர்க்கத்தில் இருக்கிற ட்ராகன்ஸ் வந்து அவரை ஒரு பிளெஸ்ட் வாட்டரில் பிளஸ் பண்ணி விட்டதுண்டு. அதால தான் அவ இப்படி செலிப்ரேட் பண்ணுறவ. மூன்றாவதாக நான் எந்த நாட்டை பற்றி கதைக்க போகிறேன்னா ஜப்பான். ஜப்பானில் ஏப்ரல் எயித் தான் புத்தர்னு பிறந்த நாளை கொண்டாடுவேனாம். அதை வந்து கொண்டாடுறது ஒரு புத்தர் கோயிலில். அது என்னென்னு சொல்லுவேனம்டா ஹேனா ம மட்சுரி என்று சொல்லுவேன். ஹேனா மட்சுரி என்று. அந்த டிரான்ஸ்லேஷன் என்னென்னா ஃப்ளவர் ஃபெஸ்டிவல். இது என்னென்று கொண்டாடுவினம்டா ஃப்ளவரை தான் அதை வச்சு டெக்கரேட் பண்ணுவினம் எல்லாத்தையும். மற்றது ஒரு போலுக்குள்ளே தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே பேபி புத்தாவை நடுவில் வச்சு அதுக்குள்ளேயும் தண்ணி போட்டு பூவெல்லாம் வச்சு ஸ்வீட் டீ எடுத்து அவரை முழுக வாப்பினோம். அப்படித்தான் ஜப்பானில் புத்தரின் பிறந்த நாளை அதை கொண்டாடுவினோம். இந்தியாலேயும் நேபாளையும் என்னென்று புத்தர் பிறந்த நாளை கொண்டாடுவினோம்டா இனிப்பான கஞ்சி சாப்பிட்டு தான் எல்லாரும் கொண்டாடுவினோம். இது ஏன் இனிப்பான கஞ்சி சாப்பிட்டு கொண்டாடுவினோம்டா ஒரு கதை இருக்குது. சஜூதா என்ற ஒரு ஆள் வந்து புத்தருக்கு பால் கஞ்சி கொடுத்த வாழ்ந்து அந்த கதையால தான் இவ கஞ்சி சாப்பிட்டு கொண்டாடுவினோம். மலேசியாலையும் சைனாலையும் ஒன்று பொதுவாக செய்வினம் புத்தர்னு பிறந்த நாளுக்கு. அது என்னண்டா வந்து கூட்டுக்குள்ளே இருக்கிற மிருகங்களையும் பறவைகளையுமே புத்தர்னு பிறந்த நாளுக்கு ஃப்ரீயாக விடுவினம் வெளியில். அதே ஏன் அப்படி செய்கிற வேண்டா அவை நம்பினம் அது குட் கர்மா அவைக்கு கிடைக்கும் அப்படி செய்தாண்டு.
எந்த தாய்நாடு இலங்கையில் என்னென்று புத்தருண்ட பிறந்த நாளை கொண்டாடுவினமெண்டா, பக்தி பாட்டு போட்டு ஊதுபத்தி எல்லாம் வச்சு புத்தரை கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு இது என்னென்ன டெக்கரேட் பண்ணுவினமெண்டா, பேப்பர், மெழுகுதிரி, மற்றது மூங்கில் எல்லாத்தையும் வச்சு ஒரு விளக்கு செய்வினம். இந்த விளக்கைத்தான் வீடு வீதி எல்லா இடத்துலையும் வச்சு டெக்கரேட் பண்ணியிருப்பினம். மற்றது இரவும் பகலுமாவே வந்து வீதி முழுக்கவே சாப்பாடு தருவினம். நீங்கள் பெட்டி கடையெல்லாம் வச்சு இல்லாட்டி இருக்கிற வீடுகள் எல்லா இடத்துலையுமே வந்து ஃப்ரீயாக சாப்பாடு தருவினம். ஐஸ்கிரீம், நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ எல்லா சாப்பாடுமே கிடைக்கும் இந்த வீதிகளில். அப்படித்தான் எல்லாருமே நாங்கள் ஷேர் பண்ணி கொண்டாடுவோம். கடைசியாக நான் எந்த நாட்டை பற்றி கதைக்க போகிறேன்னா வியட்நாம். வியட்நாமில் புத்தரண்ட பிறந்த நாள் ஒரு பப்ளிக் ஹாலிடே இல்லை. இருந்தாலும் வியட்நாமில் புத்தரண்ட பிறந்த நாள் ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்டிவல், எல்லாருமே கொண்டாடுற ஒரு ஃபெஸ்டிவல். புத்தரண்ட பிறந்த நாள் ஒரு பப்ளிக் ஹாலிடேயாக இருந்தது. அது சவுத் வியட்நாம் அண்ட் இருக்கேக்கல nineteen fifty eight to nineteen seventy five அப்போ இது ஒரு பப்ளிக் ஹாலிடேயாக இருந்தது. ஆனால் இப்போ அது இல்லை ஒரு பப்ளிக் ஹாலிடே. இன்றைக்கு நான் உங்களோட புத்தரோட பிறந்த நாளை என்னென்ன எல்லாருமே கொண்டாடுற வேண்டிய எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அப்போ உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. இனி எனக்கு வீட்டை போகணும், எனக்கு ஹோம்ஒர்க் இருக்குது நிறைய நாளைக்கு ஸ்கூல் என்றபடியாக நான் இதோட உங்களுக்கு பாய் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் அமுத்துங்க. பாய், thank you.